யார் இந்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களோ இல்லையோ, ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு நபர் ஒனில். என் மேல தப்பு இல்லை அப்படின்றத Mohanlal சார் சொல்லுவாரா, மக்களும் அதை நம்புவாங்களா அப்படின்றதுக்காக ஏங்கிட்டு இருந்த ஒனிலுக்கு இன்னைக்கு எபிசோடு வந்து அவருக்கு ஒரு பெரிய ஆறுதலாகவும் பெரிய ஒரு ஐ மீன் மறக்க முடியாத ஒரு நாளாகவும் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இன்னொரு பக்கம் கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரை பிக் பாஸ் வீட்டுல இருந்து வெளியேற்றி இருக்காங்க. அந்த ரெண்டு பேருமே ஒயில் கார்டா வந்த நபர்கள் அப்படின்றது ஒரு ஷாக்கிங்கான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலுக்கு சீட்டு போட்டு ஒரு டாஸ்க் பவுலில் வந்து வீட்டில் நடந்த பிரச்சனைகள்லாம் பவுலில் லெட்டர் எழுதி போடுறாங்க. அதை Mohanlal ஒவ்வொன்று எடுக்கும்போது அதில் வர டிஸ்கஷன்ல நிறைய டாபிக் டிஸ்கஸ் பண்ணப்படுது. ஓகே, ஸோ ரிவெஞ்சுக்கு ரிவெஞ்சு கொடுக்கணும்ல, நீ என்ன பண்ணியோ அது திரும்பி உனக்கு கொடுத்தாதானே சரிப்பட்டு வரும் அப்படின்ற மாதிரி மஸ்தானியை பழி வாங்கியிருக்கார் ஆரியன். இது எல்லாத்தையும் இதுல டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பார்ப்பீங்க, தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா Mohanlal, ஸோ ஒனில் சொல்லுங்க அப்படின்னும் போது, சார் எனக்கு எதிராக ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன் வச்சிருக்காங்க, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. மஸ்தானி ஒரு விஷயத்துல அவங்க நேர்ல கூட பார்க்கல, ஆக்சிடென்டா நடந்த விஷயத்த வந்து இப்படி பேசி இதெல்லாம் பண்ணா எனக்கு என்ன பண்றதுனே தெரியல சார், நானே அந்த இடத்துல ஷாக் ஆகிட்டு சம்பித்து போய் நின்னுட்டேன். இவங்க வந்து ஒரு சாரி சொல்றாங்க, அதுவும் குறிப்பா நான் எந்த ரீதியிலன்னு யோசிக்க கூட முடியாத ஒரு விஷயத்த சொல்லும் போது நான் என்ன சார் பண்றது, இந்த மாதிரி ஒரு கேம் சீப் கேம் விளையாடுற பர்சன்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு ஒனிலு. கரெக்டு தானே? அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க அப்புறம்ன்ற மாதிரி சொல்லிட்டு உடனே ஒரு விஷயத்த கேட்கிறார். மஸ்தானி உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னும் போது, சார் வயிறுல ப்ரெஷர் ஹெவியா கொடுத்தாரு சார், அதை ஃபீல் பண்ண நான் அதை வந்து அது வந்து ஃபீல் பண்ணேன், அது வந்து either good way or bad way அப்படின்ற ஒரு செகண்ட் ஒப்பீனியன் எனக்கு தோணுச்சு. அதை தான் வந்து நான் யாருக்கிட்ட லக்ஷ்மி கிட்ட கேட்டேன்னு சொல்றாங்க. ஸோ அவர் வயிற்றுல கை வச்சிருக்காரு, இதை வந்து அவர் குட் ரீதியில பேட் ரீதியிலா அப்படின்ற டவுட் எனக்கு செகண்ட் தாட் வந்ததால அதை இன்னொருத்தர்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கினேன் அப்படின்றது தான். இதை யாருக்கும் தெரியாம பண்ணணும்னு நினைச்சேன். இந்த வீட்டுல என்ன நடந்தாலும் பல பேர் மக்களுக்கு பல பேர் விஷயங்களுக்கு தெரியும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. இங்க எதுவுமே பிரைவசி கிடையாது, எல்லாத்தையும் ஓப்பனா டெலிகாஸ்ட் பண்றாங்க. மேபி நீங்க பிக் பாஸ் டீம் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி இதை டெலிகாஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைச்சா மட்டுமே பர்சனல் விஷயங்களை மட்டும் பண்ண மாட்டாங்க. அதை தாண்டி வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் அதை வந்து அவங்க யூஸ் அதை டெலிகாஸ்ட் பண்ணதும் பண்ணாம போறதும் பிக் பாஸ் டீம் கிட்ட தான் இருக்கு அப்படின்றதான் யதார்த்தமான பாயிண்ட். சரி, கேமரால இருக்குல்ல, நான் காண்பிச்சு தரா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் இது Mohanlal பிக் பாஸ் கிட்ட சொல்லி குறும்படத்தை போடுறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு விஷுவல்ஸே அப்பதாங்க புரிஞ்சுது. ஒன்றும் இல்லை மக்களே, ஒரு டேபிள் இருக்கு, டேபிளுக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட் வந்து இவங்க நிக்கிறாங்க. ஸோ டேபிள் இங்கன்னா டேபிளுக்கு பின்னாடி வந்து யாரு, ஐயோ பேர் மறந்து போச்சு, மஸ்தானி. அதுக்கு பின்னாடி இவர் யாரு, ஐயோ ஓனில், இவங்க ரெண்டு பேரா ஆக்சுவலா டேபிளுக்கு பின்னாடி மஸ்தானி, மஸ்தானிக்கு பின்னாடி ஓனில், ஓனிலுக்கு பின்னாடி வந்து ஒரு பேனர் போர்டு இருக்கு. பேனர் கீழே வந்து ஏதோ ஒரு கால் இருக்கு போல. இவர் அப்படி அதை நடந்து மஸ்தானி பின்னாடி கிராஷ் ஆகும்போது அந்த பேனரோட இது கால் தடுக்கி கீழே விழ போறார் ஓனில். ஸோ பேலன்ஸ் தடுமாறி கீழே விழும்ப போன ஒனிலுக்கு ஒரு பேலன்ஸ் தேவைப்பட்டது. அந்த பேலன்ஸா பக்கத்துல இருக்கிற மஸ்தானி மேல கை வச்சிட்டார் மக்களே. ஸோ அந்த மஸ்தானி ஐ மீன் கீழே விழுறோன்னும் போது நம்ம ஏதாவது ஒருத்தரை பிடிப்போம்ல, அது பக்கத்துல என்ன இருக்கோ, ஸோ நம்ம மஸ்தானின்னு எடுத்துருவோமே, மஸ்தானி அங்க இல்லவே இல்லை. எடுத்துட்டு நம்ம தவறி விழும்போது நம்ம பக்கத்துல என்ன இருக்குமோ நம்மளை மீறி நம்ம கை வந்து அதை பிடிச்சி நம்ம நின்னுடணும் அப்படின்றது தான் போகும். ஸோ அது ஒரு ரியாக்ஷன். ஸோ அது ஒரு விஷயம் நடக்கும்போது படன்னு சடனா ஏதாவது இருந்தோமா தப்பிச்சிருவோமா அப்படின்ற எண்ணத்துக்கு தான் நம்ம அந்த ஒரு இன்டென்ஷனில் தான் நடந்திருக்கே தவிர்த்து இதுல எந்த விதமான பேட் இன்டென்ஷனும் கிடையவே கிடையாது. ஸோ கீழே விழாம நிக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டா தான் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காரே தவிர்த்து வேற எதுவுமே இல்லைன்றது அந்த குறும்படம் மூலியமா நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. எத்தனை வாட்டி பார்த்தாலுமே கிளியர் கட்டாவே நமக்கு புரியுது. ஓகே, அதுக்கப்புறம் லக்ஷ்மி சார் காணாத விஷயத்த ஒரு விஷயத்த பார்க்காம நான் வந்து பேசினது ரொம்ப ரொம்ப தவறு சார் அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. உடனே சாரி அது Mohanlal கேட்கிறாரு, காணாத விஷயத்த நீ எப்படி பேசுற லக்ஷ்மி, அது மட்டும் இல்லாம ஐம்பது சென்டிமீட்டர் கேப் விட்டு பஸ்ல டிராவல் பண்றீங்களாமே, எந்த பஸ் அது, கேரளால அந்த மாதிரி என்ன பஸ் இருக்கு சொல்லுங்க அப்படின்ற கேள்வி கேட்கிறாரு. உடனே லக்ஷ்மி என்ன சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல நம்ம சரண்டர் ஆயிரது தான் நமக்கு நல்லது சார், என் மேல தப்பு இருக்கு சார், எமோஷனலா அவுட் பஸ்டா நான் சில விஷயங்கள் பண்ணிட்டேன், அதுலயும் குறிப்பா ஒருத்தர் கொலை பண்ணிட்டு சாரி கேட்டா அதை நியாயப்படுத்த முடியாது, சொல்ல முடியாது, but really very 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 sorry from the bottom of my heart அப்படின்ற மாதிரி சாரி கேட்கறாங்க. எனிவே நீங்க சாரி கேட்கறத தப்பை உணர்ந்து சாரி கேட்டீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறது அவங்க கையில இருக்கு. நீங்க தப்பே உணராம வெறும் வார்த்தையால சாரி கேட்டீங்கன்னா so it is not valid அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, அதுக்கப்புறம் அக்பர், ஷானவாஸ் எல்லாருமே அவங்கவுங்க தரப்பு சொல்றாரு. குறிப்பா சார் இவங்களை பொறுத்தவரையும் I am feeling guilty, my family, my work, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு சார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணா என்ன பண்றது அப்படின்றத ஒரு பக்கம் வந்து ஒன்னில் சொல்றாரு. எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கு கூட இருக்கிற பெண்கள் இவங்கெல்லாம் என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க, இந்த மாதிரி நினைச்சிருந்தா நான் என்ன சார் பண்றதுன்னும் போது Mohanlal சொல்றாரு, அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை, நாங்களும் உங்க மேல தப்பு இல்லைன்னு நினைக்கிறோம், மக்களுமே உன் மேல தப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ரொம்பவே சந்தோஷமாயிட்டார். அவர் மேல இருந்த ஒரு மிகப்பெரிய கன்சர்னே போயிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷானவாஸ் சொல்றாரு, சார் அந்த வீடியோ ஃபுட்டேஜ்ல மஸ்தானியோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை பாருங்க. ஸோ ஒரு சம்பவம் அந்த ஒரு ஐ மீன் அந்த கை படும்போது அது வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டு எக்ஸ்பிரஷனே வேற மாதிரி இருக்கு. அந்த எக்ஸ்பிரஷனை வச்சு இங்க ஒரு சீப்பான மோசமான கேம் பிளே விளையாடி இருக்காங்க, இவங்க ஒரு வெரி ஒஸ்ட்ன்றதை போட்டு உடைக்கிறார்.
ஷானவாஸ். அதுக்கப்புறம் அக்பருமே அதை சொல்றாரு, அதுல எப்படியா இருந்தாலும் அந்த ஃபேஸ்ல ஷோகேஸ் ஆயிரும், அங்க நடக்கவே இல்லை அப்படின்றத அக்பருமே போடுறாரு. தரமான அடியா இருந்தது. ஓகே, அடுத்து இதுல மிகப்பெரிய வலி அனுபவிச்சவர் ஒனில் தான் அப்படின்றத அபிலாஷுமே சொல்றார். ஏன்னா அந்த ஒரு குற்றச்சாட்டோட இருக்கும்போது எவ்வளோ வேதனையா இருக்கும்ன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் எல்லாருமே தப்பு இல்லை தப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் Mohanlal சொல்றாரு, நீங்க மஸ்தானி என்ன பண்றீங்க, நீங்க கண்டென்ட்டுக்காக இந்த மாதிரிலாம் பண்றீங்களா, மக்கள் உங்களை எப்படி பார்த்துருப்பாங்க நீங்க யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்றத சொல்றாரு. அதுக்கப்புறம் மஸ்தானி இது லக்ஷ்மி, ஏன் லக்ஷ்மி அந்த விஷயத்துல ட்ரிகர் பண்ணீங்கன்னு? சார் நான் ஒரு விஷயத்த பார்க்காம ஜட்ஜ்மெண்ட் பண்ணதே பெரிய தப்பு சார், நான் பண்ணதான் தப்பு, அதை மட்டும் என்ன சார் பண்றது, அதை நான் யோசிக்கல, தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்றத லக்ஷ்மியை ஒத்துக்கிட்டு இதெல்லாம் பேசிடுறாங்க. அடுத்து ஒனில் ஒனில் கிட்ட வந்து அவங்க அம்மாவோட ஃபோன் கால் போட்டு அவங்க அம்மாவுக்கும் அந்த விஷயத்தை கிளாரிஃபை பண்ணி விட்டார் Mohanlal. இன்னொரு பக்கம் ஒனில் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷமா, குறிப்பா அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, நீ ரொம்ப சூப்பரா ஹேண்டில் பண்ற, இந்த அளவுக்கு மெச்சூரிட்டியா இருக்க, அதெல்லாம் பயங்கரமா இருக்கு, ஸோ உன்னை நினைச்சு எங்களுக்கு பெருமை தான் இருக்கு, நாங்க டெய்லியும் உன்னை பார்த்துட்டே இருக்கோம், நீ ஃபீல் பண்ணாத, வரி பண்ணாத, கேமை இறங்கி விளையாடு ஒனில் அப்படின்றத சொன்னாங்க. ஸோ இது பிக் பாஸ் மலையாளத்துல நடக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி செக்மெண்ட் என்னன்னா, அடிக்கடி இந்த மாதிரி இஷ்யூ நடந்தால் அந்த ஃபேமிலி கூட பேசி கிளாரிஃபை பண்ணி அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கறது ஒரு நல்ல விஷயமா பல சீசன்ஸாக நடந்துட்டு இருக்கு. அதுல இந்த சீசன்ல ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் வந்து ஷானவாஸுக்கு, ரெண்டாவது இங்க ஒனிலுக்கு நடந்திருக்கு. ஸோ சூப்பர் டிசிஷன் அது. ஓகே, அடுத்து கேப்டன்சி எப்படி இருந்ததுன்னும் போது பயங்கரமா இருந்துச்சுன்னு அனீஷ்லாம் பாராட்டுற செக்மெண்ட்டை கேட்டு நம்மளே ஷாக் ஆயிட்டோம். இது ஒரு பக்கம். ஓகே, இதுல குறிப்பா ஜிசேல ஒரு டாக்க தாக்குனார். ஜிசேல் பாத்ரூம் டீம் என்ன பிரச்சனை சார், கையில் அடிபட்டுட்டு இருக்கு, கழுவ கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, என்ன பண்றது அப்படின்னோடனே, ஆனா பிளேட் மட்டும் வாஷ் பண்ணுவீங்கல்ல அப்படின்ற மாதிரி கவுண்டர். பட் ஏன்னா ஜிசேல் வந்து ஆரியனோட பிளேட்டை கழுவி வைப்பாங்க, நெவினோட பிளேட்டை கழுவி வைப்பாங்க. அதை கரெக்டா அந்த இடத்துல Mohanlal கேட்டாரு. உடனே இல்ல சார் ஒரே ஒரு பிளேட்டு தான், நவீன் சொன்னா கேட்க மாட்டான், இதெல்லாம் பண்றான் மாட்டான்ற மாதிரி கோத்து விட்டாங்க. அப்ப ஏன் ஆரியனுக்கு பண்ணீங்க? இந்த இடத்துல ஆரியனுக்கு பண்ணது மட்டும் மறைக்கப்பட்டிருக்கு, அது ஏன் அப்படின்னு தெரியல. ஆக்சுவலா ரெண்டு பேரோட பிளேட்டை வாஷ் பண்ணியிருக்காங்கன்றத அக்பர் சொல்லியிருக்கார். ஆனா இந்த இடத்துல அவங்க வந்து வெறும் நவீனை மட்டும் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா ஆரியன் ஃப்ரெண்டு, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போல. அதுக்கப்புறம் அனீஷ் எழுந்து பல தடவை இந்த வீட்டுல பிளேட்டை வாஷ் பண்ணாம இருக்கிறது ஆரியன், அவன் இப்ப இந்த கருவேப்பிலை இது எல்லாத்தையும் வச்சுட்டு போனான் சார், நான் பார்த்துட்டு இருந்தேன் சார் அப்படின்றத சொன்னோன்னே, இல்ல சார் அங்க வெஷல் டீம் வந்து வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க, நான் பின்னாடி போய் நிக்கிறேன், இங்க நிற்கும் போது அவங்க வாஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் பண்ண முடியும், ஸோ நடுவில் போய் கேட்க முடியாதுல்ல, ஈகோ கிளாஷ் ஆயிரும் அப்படின்ற ஒரு ரீசன் கொடுக்குறாரு. என்ன ஈகோ கிளாஷ்? ஒரு பிளேட்டை வாஷ் பண்ணி போறதுக்கு என்னையா ஈகோ கிளாஷ்? அவங்க விட்டுட்டு அவங்க வேலையை பார்க்க போறாங்க, இதை விட்டு ஈகோ கிளாஷ் ஆயிரும், இது கிளாஷ் ஆயிரும்ட்டு. ஸோ இதுல எனக்கு பல இடங்கள்ல வந்து ஒரு விதமா ஒரு ஃபீல் ஆகுது, ஜிசேலையும் ஆரியனையும் வீட்டுக்குள்ள வைக்கணும்ன்ற மாதிரி பல முயற்சிகள் எடுக்கப்படுதோ அப்படின்ற ஃபீல் இன்னைக்கு எபிசோட்லயுமே எனக்கு தோணுச்சு. ஓகே, அடுத்து ஒரு பவுல்ல பல சீட்டுகள் வருது. குறிப்பா வந்து அந்த கிச்சன்ல நடந்த சிறிய பாத்திரம் பெரிய பாத்திரம் பத்து சாய் கப் அப்படின்ற ஒரு சீட்டா இருக்கட்டும், ஆலு பரோட்டா, ஃபேவரட்டிசம், தக்காளி கேரட்டு, குக்கீஸ், இந்த எல்லா இஷ்யூஸுமே வருது. அதுல குறிப்பா பின்னி மற்றும் யார் அது ஜிசேலோட இஷ்யூ இருக்குல்ல, அந்த ஜிசேல் வந்து ஒரு பெரிய டம் ஐ மீன் பாத்திரம் கேட்க பா இது காஃபி வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் கேட்டிருப்பாங்க. அவங்க ஒரு பாத்திரத்துல மட்டும் பத்து பேர் காஃபி வச்சோன்னே நீ வந்து உன்னோட ஃபேவரட்ஸ் பத்து பேருக்கு போட்டிருக்கியா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வரும். இதுல குறிப்பா வெசல் டீமு நைட்டு கழுவ வேண்டிய பாத்திரத்தை மறுநாள் காலைல கழுவுந்தா பெரிய பிரச்சனை. ஸோ அதை அவங்க பண்ணியிருக்கணும். அதை பண்ணாம விட்டது வெசல் டீமோட பிரச்சனை. ரெண்டாவது, கப்பை குடிச்சிட்டு சொந்த கப்பை கழுவாம விட்டவனுங்க அவங்க யாருன்னு தெரியல, அது அவங்களோட பிரச்சனை. அதை முழுக்க முழுக்க அட்ரஸ் பண்ணிருக்கணும். பேசிக்கலி என்ன தெரியுமா பண்ணோம், இந்த இடத்துல இந்த கட்டு தட்டை கழுவாதவன் எவன் அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னா எல்லாருக்கும் சாப்பாடு ஒரே டைம் கொடுக்கணும். எல்லாருக்கும் சாப்பாடு ஒரே டைம் கொடுத்துட்டு கேப்டன் வந்து இந்த பிளேட்டை அவன் பிளேட்டை கழுவிட்டு என்கிட்ட காமிச்சிட்டு போகணும். ஸோ நீ சாப்பிட்றியா, அந்த பிளேட்டை கழுவி என்கிட்ட காமிச்சிட்டு போ அப்படின்ற மாதிரி ரூலை போட்டு விட்டுறணும். அப்போ போட்டாதான் இதை யார் கழுவுல கழுவிருக்காங்கன்றது தெரியும். இல்லை கிச்சன் டீம்ல இருந்து ஒருத்தருக்கு ஒரு பிளேட்டு போகுது, ஒரு இல்லை கப்பு போகுது, பவுலு போகுதுன்னா அதை வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறங்க. கிச்சன் டீம் வந்து நான் இந்த மாதிரி கேப்டன் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு சொன்னோடனே அவங்க கழுவிட்டு உங்ககிட்ட காமிச்சிட்டு போகணும் அப்படின்றது ஒரு முடிவுக்கு வந்தாதான் யார் அதில் பிளேட்டை கழுவுல கழுவி இருக்கான் அப்படின்றது தெரியும். அந்த இடத்துல எந்த ரூலும் போடலன்னு வச்சுங்க, இந்த திருடன் கடைசி வரையும் மாட்ட மாட்டான், இது கடைசி வரையும் நடந்துகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சு ஒரு சம்பவத்தை பண்ணா மட்டுமே இதுக்கு ஒரு முடிவுரை கிடக்கும். ஓகே, அதுக்கப்புறம் அந்த நிறைய அந்த ஐட்டம்ஸ் எடுக்கிறது. ஸோ இதுல குறிப்பா சொல்லணும்னா ஃபேவரட்டிசம் பண்றாங்களா இல்லையா ஜிசேல் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஃபேவரட்டிசம் அந்த டீமுக்கு பண்றாங்க. அவங்களுக்கு சார்ந்த நபர்களுக்கு வந்து ஆலு பரோட்டா பண்ணி கொடுக்கறது, இதுல குறிப்பா ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுக்கறதுன்னு பல விஷயங்கள் பண்றாங்க. ஸோ அதுல கேட்கறாங்க அப்படின்னு கிட்ட ஃபேவரட்டிசம் இருக்காங்க. டெஃபினெட்லி ஃபேவரட்டிசம் இருக்கு சார். ஆலு பரோட்டா பல பேருக்கு பண்ணி கொடுத்தாங்க, எல்லாருக்கும் போகாம ஒரு சில நபர்களுக்கு மட்டும் போயிருக்கு. தக்காளி, கேபேஜ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்து ஹைட் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்றதையுமே போட்டு வைக்கிறாங்க. கரெக்ட் தான். ஜிசேல் இது காலங்காலமா பண்ணிட்டு இருக்கிறது தான். அதுல இது எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமா ஆகி முடிச்சு விட்டாங்க. ஓகே, அதுல ரினாவுமே எழுந்து பல நேரங்களில் ஆரியன், அக்பர், ஷானவாஸ்க்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஒரு சில டைம் நான் பார்த்தா எனக்குமே கொடுப்பாங்கன்றது. அவங்க டீம்ல ஒரு நபரா இருந்த ரீனா ஃபாத்திமாவே ஜிசேலை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றது, கம்ப்ளீட்டா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. ஓகே, அடுத்து தக்காளி விசஸ் கேரட் இஷ்யூ. ஒரு பக்கம் அனுமல் கேரட் சாப்பிட்டது, இன்னொரு பக்கம் தக்காளி வந்து ஆரியன், இவங்க ரெண்டு பேர். ஸோ அதுல ஆரியன் அனுமல் ஒரு வாட்டி தான் சாப்பிட்றாங்க, அனு ஆரியன் வந்து இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் சாப்பிட்றாரு. ஸோ இது ரூலை மேக் பண்ணி அதெல்லாம் கட் பண்ணணும்னு நினைச்சா அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும்னு நினைக்கலாம். ஓகே, அடுத்து சாபுமான். ஆமா, சாபுமான் இந்த வீட்டுல இருக்காரா இல்லையா? கேம் ஒண்ணுமே காணல, என்னதான் பண்ற, ரெண்டு வாரம் கழிச்சு கேம் பிளே பண்ணுவேன்னு சொன்னேன், ஒண்ணுமே பண்ண காணுமே அப்படின்றது கேட்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு Mohanlal சொன்னது கரெக்ட் தான். சாபுமான் வந்து இருக்கிறதுலே சைலண்டா ஐடு ஐடு ஐடிங் பிளேஸா இந்த வீட்டுல இருக்காரு போல இருக்கு. இது வரைக்கும் அந்த டாஸ்க் சர்க்கஸ் டாஸ்க்கை தாண்டி வேற ஏதாவது இடத்துல சாபுமானை நான் பார்த்தனான்னு கேட்டா எனக்கே ஞாபகம் இல்லை, அந்த அளவுக்கு சாபுமோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. ஓகே, அடுத்து குக்கீஸ்.
குக்கீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிரவீன் வந்து இன்சார்ஜா பல விஷயங்கள் பண்ணியிருப்பார், இதெல்லாம் நடந்திருக்குல்ல, அதையும் வந்து அங்கே ஒரு விவாதம் மேடியா வந்து சில விஷயங்கள் இருந்தது. அதில் பிரவீன் சொல்லிட்டார், சார் அடுத்த வாரம் நான் அந்த வீட்டுக்குள்ள இருந்தேன்னா என்னை வந்து கிச்சன்ல நல்லா பண்றேன் இதெல்லாம் பண்றேன்னு பாராட்டினாங்க, எல்லாத்தையும் பண்ணேன், ஆனா எனக்கு கேப்டன்சி டாஸ்க்ல பதவி பதவி கொடுக்கல, இப்போ நான் வீட்டுல இருந்தா எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுவேன் எல்லாத்தையும் எடுத்து பண்ணுவேன்னு சொன்னார். ஆனா உன்னை மக்கள் வீட்டுல இருக்க விட மாட்டாங்க பிரவீன், மக்கள் உன்னை எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்ன உடனே ஒரு பக்கம் பிரவீன் ஷாக் ஆகிட்டு எலிமினேஷன் அக்செப்ட் பண்ணிட்டாரு. வீட்டுக்கு வெளில வந்தோன்னே சொன்ன விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த வீட்டுல கேம் விளையாடணும்னு நினைக்கிறவங்க வீட்டுக்குள்ள கேம் விளையாடட்டும், கேமே விளையாடக்கூடாது அப்படின்ற மாதிரி சோபாவில நிறைய பேர் பீன் பேக்ல உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்கள மட்டும் இது பண்ணிடாதீங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணி வெளியே அமுச்சு விடுங்க, விளையாடுறவனை மட்டும் வீட்டுக்குள்ள வச்சுங்கன்றதை போட்டு உடச்சிட்டார். ஓகே, அது முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒனில் மற்றும் இவங்க ரெண்டு பேரோட பேச்சுவார்த்தை இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஓகே, முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மஸ்தானியோட எலிமினேஷன் நடக்குது. எப்படி மஸ்தானி, ஓகே சாரி, அதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க் நடந்தது மக்களே. இந்த வீட்டில் வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற நபருக்கு வந்து எக்ஸ் மார்க்கும் வீட்டுக்குள்ளே இருக்கணுன்றது டிக் மார்க் கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்தாங்க. ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் லக்ஷ்மிக்கு ஸோ இந்த இஷ்யூவை பேஸ் பண்ணி லக்ஷ்மி கொடுத்துருந்தாங்க. அதில் அதிராக்கு ரெண்டு கிரீன் வந்தது, இன்னொரு பக்கம் வந்து ஆரியனுக்கு ரெண்டு கிரீன். ஸோ ஆரியனுக்கு யார் கொடுத்துருப்பா? ஜிசேல் கொடுத்துருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஜஸ்டின்னு, ஒரு பக்கம் நோரா, இது அதிராக்கு வந்து ஷானவாசும் நோராவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி உங்களுக்கே தெரியும் இது. ஸோ அந்த மேக்சிமம்ல வந்து ஒரு பாயிண்ட்ல அக்செப்ட் பண்ணிட்டாங்க. யார்? லக்ஷ்மி, நான் பண்ண தப்பு தான் சார், இதன் மூலியமா நான் என்ன ஒரு பனிஷ்மெண்ட் ஏற்க தயாராக ஆயிட்டேன், வீட்டை விட்டு வெளியே போனா கூட நான் போறேனே தவிர்த்து இதை நான் ரியலைஸ் பண்ணி தான் சாரி கேட்கறேன் அப்படின்றத சொல்றாங்க. உடனே வந்து சாரி அக்செப்ட் பண்ணணும்னா நீ எல்லா புருஷன்மார்கிட்டையும் சாரி கேட்கணும், இது வீட்டு இந்த வெளியே இருக்கிற மக்கள் அனைவர்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும், குறிப்பா ஆண்கள் கிட்ட நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்றத கோரிக்கையா வைக்கிறார் ஒனில். ஏன்னா இந்த மாதிரி பல பிரச்சனைகள்ல வந்து மாட்டிக்கிட்டு அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, ஃபால்ஸ் அக்யூசேஷன், அவங்க எல்லார்கிட்டையும் சாரி கேட்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அதையும் அக்செப்ட் பண்ணி லக்ஷ்மி சாரி கேட்டு ஓகே அப்படின்றத ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஓகே ரியலைஸ் பண்ணி அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நான் ஒரு நபர் கூட இருந்திருக்கேன்றதையும் சொல்லும் போது, நீங்க ஒரு நபர் கூட அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்திருக்கும் போது இன்னொரு நபர் மேல இந்த மாதிரி விஷயத்த சொல்ல தோணுமா லக்ஷ்மி அப்படின்றது எனக்கு தோணுச்சு. அதை நினைச்சு அவங்க ரியலைஸ் பண்ணியிருந்தா it was good one. Okay, அடுத்து அடுத்து என்ன பண்றாங்க, ஒரு எலிமினேஷன் நடக்குது. எலிமினேஷன்ல பாத்தீங்கன்னா மஸ்தானியோட பேர் வருது. மஸ்தானி எலிமினேஷன் அப்படின்றதுக்கு அப்புறம் மஸ்தானி எலிமினேட் ஆகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஆரியன் வந்து ஒரு குத்தாட்டம் போட்டு வேற மாதிரி வெறுப்பேத்துனாங்க. ஒரு பக்கம் நோராவோட கைத்தட்டல் இதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இது இவங்களோட வெளிப்பாடுக்கான காரணம். போன வாரம் அப்பானி எலிமினேட் ஆகும்போது ஒரு பக்கம் சிரிச்சு பயங்கரமா செலிப்ரேட் பண்ணாங்க மஸ்தானி. ஓகே, அதனுடைய ரிவெஞ்சா இது நடந்தது. பட் என்னதான் ரிவெஞ்சா இருந்தாலும் அவங்க அப்படி பண்ணா நீங்களும் அப்படி பண்ணுவோன்னா உனக்கும் அவனுக்கும் என்னடா டிஃபரன்ஸ் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல.
So what is this? அதில் ஆரியனோட பிஹேவியர் ஆல்ரெடி எனக்கு பிடிக்காது. இந்த இடத்துல இது பண்ணதுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ அவங்க தான் அப்படி பண்ணிட்டாங்க, ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ வாலண்டரியா பண்ணாங்க. நீ திரும்ப பண்ணும்போது அது எப்படி பார்க்கப்படும் அப்படின்றது தான் ஒரு கேள்வி. So karma is boomerang, revenge is revenge அப்படின்ற மாதிரி வெறுப்பேத்திட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் மஸ்தானி வெளியே இருந்தாலும் அவங்களுக்கு வருத்தம். அடுத்து இவங்க வேற யாரு, அனுமோல் வேற மஸ்தானி வெளியே போனதுக்கு ஃபீல் பண்ணி எமோஷனலாக பிரேக் டவுன் ஆனது. இதெல்லாம் ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, ஃபைனலி ஹோட்டல் டாஸ்க் வருதான். அந்த ஹோட்டல் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முன்னாள் சீசனோட கண்டஸ்டன்ஸ் இது எல்லாரும் வந்து பல சம்பவங்கள் பண்ண போறாங்க. ஸோ இது பிக் பாஸ் மலையாளம் வரலாற்றில் ஒரு பெரிய விஷயமா இருக்க போது மக்களே. ஃபைனலாக ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னா நைட்டு, ஓகே, ஒரு பக்கம் ஆரியனும் ஜிசேலும் ஒரே பெட்டில் தான் தூங்குவாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இங்க என்ன பண்ணிட்டாரு, ஒரு பிராங்க் செக்மெண்ட் பண்ணலான்றதுக்காக நவீன் அவர்கள் வந்து ஆரியனோட பெட்ல பெட்ஷீட்டை முக்கி படுத்துட்டு இருக்காரு. உடனே ஆரியன் வந்து அது பார்த்த உடனே எழுந்து போடா அப்படின்னு சொன்ன உடனே அங்க ஒரு பக்கம் ஃபன்னா பேசிட்டு இருந்தாரு. இவர் என்ன பண்ணிட்டாரு, இன்னொரு பெட்ல, ஸோ நவீனோட பெட்ல இன்னொரு பெட்ல போயிட்டு ஆரியன் படுத்துட்டார். நவீன் அங்கிருந்து எழுந்து டைரக்டா போயிட்டு அனுமோலோட பெட்ல படுத்து தூங்குறார். உடனே ஜிசேல் ஐ மீன் ஆரியன் எழுந்து அவருடைய பெட்டுக்கு வர ட்ரை பண்றாரு. அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, ரெனா ஃபாத்திமா போயிட்டு பெட்ல படுத்துட்டாங்க, ஆரியனோட பெட்ல. ஓகே, படுத்த உடனே என்ன பண்ணிட்டாரு ஆரியன், டைரக்டா வந்து ரெனா ஃபாத்திமா மேல உள்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாரு. விழுந்துட்டாருன்னு நினைக்கிறேன், ஆல்மோஸ்ட் க்ளோஸா போற மாதிரி ஒரு விஷுவல்ஸ் நடந்திருக்கும். அங்கிருந்து இது நடக்கிற மாதிரி தெரிஞ்ச உடனே ஒரு பக்கம் ஜி இவங்க ரெனா ஃபாத்திமா எழுந்து வந்துட்டாங்க, ஆரியன் போய் படுத்துட்டார். இது it was uncomfortable for Rena Fathima அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் நைட்டு டிஸ்கஷன் ஆகப்படுது. யாரு கூடனா பின்னி கூட. அப்ப பின்னி சொல்றாங்க, நீ கரெக்டாக தான் சொல்றியா, தெளிவாக தான் இருக்கியா, அது என்ன இன்டென்ஷன், என்ன உனக்கு கரெக்டாக தெரியுமா அப்படின்ற ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரினாக்கு வந்து அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. It is not okay for the Rena Fathima. அந்த விஷுவல்ஸை நம்மளே பார்க்கும்போது ஏன் ஆரியன் இப்படி பண்றான் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஸோ நம்ம ஒனில் லக்ஷ்மி ஒனில் மற்றும் மஸ்தானியோட இன்சிடென்ட் வேற, ஆனால் இந்த இடத்துல இருக்கிற இன்சிடென்ட் டோட்டலி டிஃப்ரெண்ட் கான்டெக்ஸ்டாக தான் பார்க்கப்படுகிறது மக்களே. அதில் ரெனா ஃபாத்திமா படுத்திருக்காங்கன்னா நீ போய் என்ன சொல்லியிருக்கணும், எழுந்து போ, கிளம்பு, ஏன் பெட்டு தானே, நீ இப்படி போ கிளம்பு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அந்த இடத்துல ஆரியன் அப்படி பண்ணல, டைரக்டா போயிட்டு மேலே உழுற மாதிரி போயிட்டு உளுந்துட்டார் தான் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் அந்த விஷுவல்ஸை நம்ம பார்க்கும்போது. ஸோ ரெனா இப்படி இப்படி படுத்துட்டு இருக்காங்க, ஐ மீன் சைடு வேஸா படுத்துட்டு இருப்பாங்களே, சைடு வேஸா படுத்துட்டு இருக்காங்க ரெனா. அவங்க மேலே போயிட்டு ஆரியன் ஒரு விஷயத்த போயிட்டு மேலே உளுந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மேலே போய் உழுது படுக்கிற மாதிரி போறாரு. ஓகே, அது ரெனா வந்து உடனே எழுந்து அந்த இடத்துல ஆரியனும் வந்துட்டாங்க, எழுந்து போயிட்டாங்க. But it was uncomfortable for Rena Fathima அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இதை வந்து அப்படியே அனுமால் கிட்டேயும் சொல்லியாச்சு. இப்போ இந்த ரெண்டு விஷயம் நாளைக்கு ஒரு பெரிய சம்பவமா நடக்க போகுது, பெரிய பூகமா கிரியேட் ஆக போதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னொரு பக்கம் ரெனா ஃபாத்திமா நான் ஏதாவது பண்ணது தப்பா இதுவா அப்படின்ற மாதிரி பின்னி கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.